முடிந்தது ஆட்டம். மீண்டும் சுனாமி போல் இறங்கும் அமலாக்கத்துறை. இந்தவாட்டி பெரிய தலையே சிக்கியது. தமிழகத்தில் திமுக ஆட்சி பொறுப்பை ஏற்றாலும் தான் ஏற்றது தொடர்ச்சியாக பல முறைகேடுகள், ஊழல் சம்பவங்கள், விலைவாசி உயர்வு, வாக்குறுதி நிறைவேற்றாமை, ஆசிரியர்கள் அரசு ஊழியர்கள் போராட்டம், போதை புழக்கம், கஞ்சா விற்பனை அதிகரித்தல், அராஜகம், வன்முறை என மொத்தமும் கடந்த 3 வருடங்களில் நடந்துவிட்டது. மேலும் சமீபத்தில் அரசு அதிகாரிகளின் உதவியுடனேயே கள்ளச்சாராயம் விற்கப்பட்டு அதில் பெரும்பாலானோர் உயிரிழந்தனர். இதற்கு திமுகவின் முக்கிய நிர்வாகிகளுக்கு தொடர்பு இருப்பதாக கூறப்படுகின்ற வேளையில் அது குறித்த விரிவான விசாரணையும் விளக்கத்தையும் திமுக தரப்பில் முன்வைக்கப்படாமல் கள்ளச்சாராயத்தால் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கும் நேரில் ஆறுதல் தெரிவிக்காமல் இருந்த இடத்திலேயே வரி செலுத்தியவரின் பணத்திலிருந்து தலா 10 லட்சம் ரூபாயை மட்டும் நிவாரணமாக தூக்கி கொடுத்துவிட்டு அடுத்த வேலையை ஆரம்பித்து விட்டது திமுக. ஆனால் இப்படி திமுகவிற்கு எதிராக ஏற்படுத்தும் பின்னடைவுகள் அனைத்தும் 2026இல் வெளிப்படும் என அரசியல் விமர்சகர்கள் கூறி வருகின்றனர். இந்த நிலையில் சட்டவிரோதமாக மணல் கடத்திய விவகாரம் மிகப்பெரிய பூகம்பமாக வெடித்துள்ளது. அதாவது தமிழகத்தில் உள்ள மணல் குவாரிகளில் சட்டவிரோதமாக அரசு நிர்ணயம் செய்த அளவை விட மணல் அள்ளப்பட்டு விற்பனை செய்யப்படுவதாகவும் அதன் மூலம் கிடைத்த கோடிக்கணக்கான ரூபாய் வருமானத்தை சட்டவிரோதமாக பணப்பரிமாற்றத்தில் ஈடுபடுத்தி கோடிக்கணக்கில் வரி ஏய்ப்பு நடத்தியதாக அமலாக்கத்துறைக்கு கிடைத்த புகாரின் அடிப்படையில் கடந்த ஆண்டு பல்வேறு குழுக்களாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் பிரிந்து திருச்சி, கரூர், அரியலூர், தஞ்சை, வேலூர் மற்றும் புதுக்கோட்டை என தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் உள்ள மணல் குவாரிகளில் அதிரடி சோதனையை மேற்கொண்டனர். மணல் குவாரிகளில் உள்ள சிசிடிவி காட்சிகள் மற்றும் ஆவணங்களை கைப்பற்றி அதிகாரிகள் ஆய்வு செய்ததில் நிர்ணயிக்கப்பட்ட அளவை விட அதிகமாக மணல் அள்ளப்பட்டு விற்பனை செய்யப்படுவது தெரியவந்தது. இதனை அடுத்து ஒப்பந்ததாரர்கள், பொறியாளர்கள், மாவட்ட கலெக்டர்கள் என பலரையும் அழைத்து அமலாக்கத்துறை விசாரணை மேற்கொண்டது. இதனையடுத்து மணல் குவாரிகளில் முறைகேடுகள் நடைபெற்றதும், பினாமி பெயர்களில் சில ஆவணங்கள் இருந்துள்ளதும், போலி பில்கள் மூலம் மணல் விற்பனை செய்து ஜிஎஸ்டிக்கு வரி இழப்பை ஏற்படுத்தி இருந்தது அமலாக்கத்துறை கண்டறிந்தது. மேலும் இதில் 4730 கோடி ரூபாய் மோசடி செய்துள்ள விவகாரமும் அமலாக்கத்துறை விசாரணையில் தெரியவந்தது. இந்த முறைகேட்டின் மூலம் பல கோடி ரூபாய் வரி ஏய்ப்பு நடந்திருப்பதால் இது பற்றி முழுமையாக விசாரிக்க வேண்டி வருமான வரித்துறை மற்றும் ஜிஎஸ்டி விசாரணை குழுவிற்கு அமலாக்கத்துறை சமீபத்தில் கடிதம் அனுப்பியிருந்தது. இந்த நிலையில் மணல் குவாரிகளில் நடந்த முறைகேடு தொடர்பாக தமிழக டிஜிபி சங்கர் ஜிவாலுக்கு அமலாக்கத்துறை கடிதம் எழுதியுள்ளது. அந்த கடிதத்தில் 23 லட்சம் யூனிட் மணல் தமிழகத்தில் சட்டவிரோதமாக எடுத்து விற்பனை செய்யப்பட்டுள்ளதாகவும் அதற்கான ஆதாரங்களையும் அமலாக்கத்துறை குறிப்பிட்டுள்ளது. இது மட்டுமின்றி மாநில அரசு இந்த விவகாரம் தொடர்பாக நடவடிக்கை எடுக்க தவறிவிட்டது என்றும் சாட்டிலைட் புகைப்படம் மற்றும் ட்ரோன் காட்சிகள் மூலம் அறிக்கையை தயாராக உள்ளது எனவும் அமலாக்கத்துறை டிஜிபிக்கு அனுப்பிய கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளது. இதனால் கள்ளச்சாராய விவகாரத்திலேயே பெரும் அடியை சந்தித்துள்ள திமுகவிற்கு அடுத்து மணல் கடத்தல் விவகாரம் arivalayam த்தை பம்பரமாக சுழன்றி அடிக்க உள்ளது எனவும் பினாமிகளே தற்போது சிக்க உள்ளனர், ஆனால் அதற்கு பின்னால் இருக்கும் பெரிய தலைகளும் நிச்சயமாக சிக்குவார்கள் என தகவல்கள் வெளியாகியுள்ளது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.